எம்மா நேரம் உங்களுக்காக காத்துன்னு இருக்கிறது.
ஆ, ஏன் என்ன?
தீபாவளிக்காக பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க.
ட்ரெஸ் ஆ காட்டு. ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
அவளுக்கு எட்டுன்னு வந்தியா தேவி பொண்ணுக்கு?
நீங்க என்ன கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். அப்புறம் என்ன தான் திட்டுவீங்க அவளுக்கும் ட்ரெஸ் எடுக்கலன்னா. இந்தாங்க.
என்னடி இது?
இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல் காட்டுங்க. இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஜட்டிலாம் கொடுத்துருக்காங்க, இதோ பாருங்க.
ஜட்டியா? அதை நீயே போட்டுக்க வேண்டியது தானே?
ஏன் இந்த ட்ரெஸ் அதுங்கெல்லாம் போடாதுங்களா? அவ்வளோ காஸ்ட்லி பரம்பரையாதுங்க.
எவ்வளோ இது?
300 ரூபா.
300 ரூபாயா? நீ இப்படிலாம் செய்வேன்னு தெரியும் எனக்கு, அதான் நான் எட்டுன்னு வந்துக்கிறேன், நீ பாரு.
மாமதுர அன்னக்கொடி மாமதினி அன்னரடி மருத மெச்சும் வண்ணக்கொடி வாமதினி.
எவ்வளோங்க இந்த ட்ரெஸ்ஸு?
1050 ரூபாய்.
1050? என்ன சொல்றீங்க? ஏங்க இவ்வளோ செலவு பண்றீங்க?
ஏய்
நீங்க பண்றது ரொம்ப ஓவருங்க.
ஓடி அந்த பக்கம்.
நீங்க ரொம்ப காசு செலவு பண்றீங்க. சத்தியமா இது நல்லதுக்கே இல்லை.
ஆமா, ஒரு புள்ளைக்கு விலை அதிகம், ஒரு புள்ளைக்கு விலை கம்மி, அப்படியா எடுத்த?
ஆ, என் பொண்ணு வசதியான வீட்டுல வாக்கப்பட்டு போயிருக்குது. பின்ன அதுக்கு 200 300 எடுத்து கொடுக்குறது? இந்த மாதிரி எடுத்து கொடுத்தா தான் அவங்க குடும்பத்துல நம்மளெல்லாம் பெருமையா நினைப்பாங்க. இதுங்கெல்லாம் குப்பை மேட்டில் தானே கிடக்குதுங்க. இதுங்களுக்கு எதுக்கு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு? அதுவும் 2500 ரூபா. இதுங்கெல்லாம் போட்டா வந்து ஐயோ சும்மாவே கையில நிக்காதுங்க. இதுங்க போட்டா இன்னும் ரெண்டு மேலே எகிரி ஆடுங்க.
அடிங்க மயிறு, உனக்கு எவ்வளவு திம்புரு கொழுப்பு இருந்தா ஒரு புள்ளைக்கு அதிகம் ஒரு புள்ளைக்கு கம்மின்னு எட்டுன்னு வந்திருப்ப.
வேண்டாம்.
அதுவும் ஏன் விட்டு சம்பள காசுலயே, அதுவும் நான் சம்பாதிச்ச காசுலயே. நீ எல்லாம் திம்புறப்ப பேசும் போதே வீட்டை விட்டு துரத்தி விட்டுருக்கணும். இவ்வளவு நாள் நான் செஞ்சது தப்பா போயிடுச்சு. இன்னைக்கு நான் சந்தோஷமான மூடுல இருக்கிறேன். இன்னைக்கு நீ எதனா வாய் கொழுப்பா பேசுனா வாங்கின்னு போயிடுவ. வாய சாப்பிடுறதுக்கு மட்டும்தான் திறக்கணும். இதுக்கு மேல நீ திறந்த நீயே முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான்.